ஒரு தொழில் மற்றொரு புதிய சிந்தனையை உருவாக்கி வெற்றி அடைய செய்கிறது. அந்த வெற்றியை மற்றொரு தனித்துவமான முறையில் இந்தியா ஒரு சில நாடுகளில் பறந்து விரிந்து இருக்கிறது கல்யாண் ஜுவல்லர்ஸ். கல்யாண் ஜுவல்லர்ஸ் நிறுவனத்தின் நிறுவனரான TS Kalyanaraman அவரின் தாத்தா கோவில் அர்ச்சகராக இருந்தார். ஆனால் அவர் தந்தையோ சற்று மாறுபட்டு துணிகளை விற்கும் கடையை நடத்தி வந்தார். ஆனால் TS Kalyanaraman அதிலிருந்தும் சற்று மாறுபட்டு தங்க நகை வியாபாரத்தை தொடங்கினார். TS Kalyanaraman April 23, 1947 பிறந்தார். அவருடைய 12 வயதில் குடும்ப தொழிலான துணிக்கடையில் சீதாராமையாவிற்கு உதவியாக இருந்தார். கல்யாணராமன் ஸ்ரீ கேரளா வர்மா கல்லூரியில் வணிகவியல் துறையில் பட்டம் பெற்றிருந்தார். சீதாராமையர் தந்தையின் விருப்பத்திற்கு மாறாக துணிக்கடையை ஆரம்பித்தார். அவருடைய துணிக்கடை வளர்ச்சி அடைந்ததால் கேரளா முழுவதும் நிறைய ஷோரூம்களை திறக்க காரணமாக இருந்தது. திருச்சூரில் இருக்கும் துணி காட்சி அறை நகைக்கடைகளால் சூழப்பட்டிருந்தது. அப்பொழுது கல்யாணராமனுக்கு தனித்துவமான சிந்தனை மனதில் உதிக்கவே அவருக்கு புதிய உந்துதல் கிடைத்தது. வாடிக்கையாளர்களுக்கு விருப்பங்கள் முக்கியம். வெளிப்படைத்தன்மையும் விருப்பங்களும் இரண்டுமே இல்லாத காரணத்தால் அதை கவனித்தார். அந்த வாய்ப்பை தன்னுடைய இலக்காக பயன்படுத்திக் கொண்டார் கல்யாணராமன். வளர்ச்சியை யார் ஒருவர் ஆராயாமல் தவறவிட்டாலும் அடுத்து வரும் நபருக்கு புதிய கண்ணோட்டத்தில் பார்க்க தோன்றும். அப்படி உதித்ததுதான் கல்யாணராமன் 1993 கேரளாவில் திருச்சூரில் முதல் கல்யாண் ஜுவல்லர்ஸை ஆரம்பிக்க காரணமாக இருந்தது. கல்யாண்ராமன் தன்னிடம் சேமிப்பில் 25 லட்சம் வைத்திருந்ததால் போதாத காரணத்தால் 50 லட்சம் கடன் வாங்கி மொத்தம் 75 லட்சத்தில் நகைகளை வாங்கி முதல் ஷோரூமை உருவாக்கி கல்யாண் ஜுவல்லர்ஸ் என்று பெயர் சூட்டி ஆரம்பித்தார். வாடிக்கையாளர்களுக்கு விருப்பங்களுடனும் வெளிப்படை தன்மையுடனும் தனித்துவமாகவும் அமைந்தது. அதுவே கல்யாணராமனின் வெற்றியின் ஆரம்பமாக அமைய காரணமாக இருந்தது. பாலக்காட்டில் இரண்டாவது ஷோரூமை ஆரம்பித்தார். அங்கு வாடிக்கையாளர்களின் டேஸ்ட் வேறுபட்டு இருந்ததால் மாற்றங்களை ஏற்படுத்தி நிலைநிறுத்தினார். அங்கு கல்யாண்ராமன் தன் மகனை ரமேஷை படிக்கவும் உருவாக்கவும் அனுப்பினார். புலிக்கு பிறந்தது பூனையாகுமா? அவரும் வாரங்கள் மாதங்களாக வாடிக்கையாளர்களின் தேவையை அறிந்து அதை ஒரு சேவையாக ரமேஷ் நிலை நிறுத்தினார். ஒரு தொழிலை சேவையாக பார்க்கும் பொழுது அது மக்களை எளிதில் சென்றடையும். கல்யாண்ராமன் வெற்றிக்கு தொழிலை கையாண்ட முறை, வாடிக்கையாளர்களின் விருப்பம், ஊழியர்களையும் கையாண்ட விதமும் தான் காரணம். கல்யாண்ராமன் திருச்சூர் மற்றும் பாலக்காடு இடத்திற்கு இடம் மாறுபடும் அனுபவத்தை மனதில் வைத்துக்கொண்டு ஒவ்வொரு புதிய இடத்திலும் வருகின்ற சவால்களை எதிர்கொண்டு மக்களின் விருப்பத்திற்கேற்ப வடிவமைப்பதில் மூழ்கி இருக்கும் அர்ப்பணிப்புள்ள நபர்களை வைத்து வாடிக்கையாளர்களின் டேஸ்டிற்கு ஏற்ப டிசைன்கள் வழங்குவதுதான் மன நிறைவு என்று அறிந்திருந்தார். ஆகவே அவரை இன்னும் முன்னுக்கு செல்ல தூண்டுதலாக இருந்தது. எளிமையான தொடக்கத்தில் இருந்து இந்தியா முழுவதும் பல கிளைகள் பரந்து விரிந்து இருக்கிறது. வெளிநாடுகளிலும் தான் நிறுவிய கல்யாண் ஜுவல்லர்ஸை பிரம்மாண்டமான ஷோரூம்களை விரிவாக்கம் செய்துள்ளார். கல்யாண் ராமனின் தனித்துவம் தான் கல்யாண் ஜுவல்லர்ஸை பிரம்மாண்டமாய் கட்டமைத்து உருவாக்க முடிந்தது. ஒன்றை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். நாம் சிறு குழந்தைகளாக இருக்கும் பொழுதே சவால்களை எதிர்கொண்டதால் தான் நடக்க ஆரம்பித்ததில் இருந்து தன்னிச்சையாக செயல்படும் அளவிற்கு தகுதி உள்ளவர்களாக இருக்கிறோம். நம் மனம்தான் குறுகிய வட்டத்தில் உறவினர்கள், நண்பர்கள் என்ற கண்ணோட்டம் நகர்வதால் இலக்கை தவறவிட்டு விடுகிறோம். எந்த ஒரு வேலையானாலும் அது வளர்ச்சி அடைவது நாம் பார்க்கும் பார்வையில் அதனுடைய தனித்தன்மை அடங்கி இருக்கிறது. அதனுடைய வளர்ச்சியும் சவாலையும் உழைப்பும் இருந்தால் நாமும் சில வருடங்களில் வெற்றியாளராக வலம் வர முடியும்.